நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு பொருள் ஈஸியாக கிடைச்சிருது. வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒரு பள்ளி மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தினுடைய ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வாகனத்தில் செல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லாருக்கும் நிறைய பொருள் நிறைய ஈஸியாக கிடைச்சிருது. ஸோ அந்த பொருள் ஈஸியாக கிடைக்கிறதுனால அதனுடைய மதிப்பு எப்படி இருக்கு, அந்த பொருளின் மூலமா குடும்ப உறவுகள் எப்படி நீடிச்சு போகுது. இன்னைக்கு ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா அதோட மதிப்பு நமக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, இல்லை ஆயிரம், இல்லை லட்சம், இல்லை கோடி, இப்படி ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக ஒரு பொருளினுடைய மதிப்பு எல்லாருக்கும் தெரியும். ஒரு இனிப்பு மிட்டாய் வாங்குறதுனா கூட அதனுடைய விலை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பென்சில் வாங்க போகிறோம், அதனுடைய விலை தெரியும். ஒரு பேனா வாங்க போகிறோம், அதனுடைய விலை தெரியும். உள்ள வீடு கட்ட போகிறோம், அதனுடைய எஸ்டிமேட்டட் கொட்டேஷன் நமக்கு கண்டிப்பாக தெரியும். இல்லை ஒரு வாகனம் வாங்க போகிறோம், அதனோட விலை கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த உலகத்தில் விலை தெரியாது அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை இருக்குது, ஒரு மதிப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், குடும்ப உறவுகள் சின்ன பின்னமாகாவதற்கு என்ன பிரச்சனை, அந்த பொருள் என்ன, அது ஈஸியாக கிடைக்கிறதுனால அதனுடைய மதிப்பு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், டக்குன்னு எப்படி சொல்றது உங்களுக்கும் தெரியும். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ அந்த குறளை சொன்னோடனே எல்லாருக்கும் ஒரு விதமான அர்த்தங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீ குடும்ப உறவுகளில் நிறைய பிரச்சனை வருவதற்கு காரணம் ஏதோ ஒரு சில வார்த்தைகள் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைச்சிருது. ஈஸியாக கிடைக்கிறதுனால அப்படியே வாய் வழியாக டக்கு டக்குன்னு நாக்கால சொல்லி முடிச்சிடறோம். அது இன்னொருத்தவங்களோட மனசை எப்படி புண்படும் அப்படிங்கிறது யாரும் யோசனை பண்ணுறது இல்லை. ஏன்னா அந்த வார்த்தைக்கு மதிப்பு கிடையாது, வார்த்தைக்கு விலை கிடையாது. இப்போ நீ ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னா ஒரு கோடி ரூபா கொடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், நூறு ரூபாய் கொடுக்கணும், ஒரு ரூபா கொடுக்கணும் அப்படின்னா வார்த்தையை சிந்திச்சு நம்ம பேசுவோம். ஆனால் இன்னைக்கு எல்லாருக்கும் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தானே அப்படின்ட்டு எல்லாருமே என்ன பண்றோம், என்னென்னலாம் தோணுதோ, எப்படியெல்லாம் பேசணும்னு தோணுதோ, ஒருத்தவங்களை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தி எவ்வளவு கீழ்த்தரமாக கொண்டு போகணுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக வார்த்தைகளை உபயோகிக்கிறோம். ஏன்னா ஃப்ரீயாக கிடைக்குது. வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்பது ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால எல்லாரும் சகஜமாக பேசுகிறோம். அந்த சகசமாக பேசுறது இன்னொருத்தவங்களோட மனசை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத யாரும் உணர்றது கிடையாது. அப்படி இருக்கிற ஜென்மம்லாம் மனித ஜென்மமே கிடையாது. அப்படித்தானே? ஸோ நம்ம வார்த்தை, நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்பது ஒருவருடைய ஊக்கத்திற்கும் ஆக்கத்திற்கும் ஒரு ஆனந்தத்திற்கும் உபயோகப்படுத்துமே தவிர அவர்களுடைய அழிவுக்கும் குடும்ப உறவுகளில் விரிசல் வருவதற்கும் எப்பவுமே காரணமாக இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் பிரச்சனை வருவதற்கு முக்கிய காரணம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஈஸியாக வர்றதுனால டக்கு டக்குன்னு கொட்டிடுறோம். அது எத்தனை குடும்ப சமுதாயத்தை உடைக்குதுங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஒரு கட்டத்தில் நம்ம போய் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா குடும்ப உறவுகள் யாருமே நம்ம பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. அதே வார்த்தைகளை கவனமாக உபயோகித்து பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நமது வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். அதை தவிர்த்து விட்டு வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு விலை மதிப்பு இல்லாததுனால நம்ம வார்த்தைகளை கொட்டிக்கிட்டே இருக்கிறோம். அது ஒரு நாள் இன்று இல்லை நாளை இல்லை என்றால் ஒரு நாள் நம்மளை அனாதையாக்கிவிடும். நமக்காக வருத்தப்படவோ அழுகவோ ஒரு ஜீவனும் இருக்க மாட்டாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், ஹாப்பினஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாவற்றுக்கும் மேலே உங்கள் குடும்ப உறவுகள் பக்கத்தில் இருக்கணும்னு நீங்கள் நினச்சா வார்த்தைகளை கவனமாக உபயோகிங்க. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் அனைத்தும் அருகாமையில் இருக்கும். அதை தவிர்த்து விட்டு வீண் வார்த்தைகளை, வீண் வாதங்களை அதிகமாக கொட்டிட வேண்டாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்பது கவனமாக, தெளிவாக, அர்த்தம் உள்ளதாக, மனசை பாதிக்கக்கூடிய அற்றவையாக இருக்க வேண்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.